மகாபெரியவா சரணம். சபரிமலை சபரிமலை அந்த இருமுடி இது எல்லாம் சொல்லும் பொழுது அந்த இருமுடியில் முக்கியமாக வைக்கக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா நெய் தேங்காய். அந்த நெய் தேங்காய் தான் இந்த சபரிமலை விரதத்திற்கே இருக்கக்கூடிய ஒரு தத்துவம். நம்ம சபரிமலை விரதம் இருக்கும் பொழுது என்ன நினைத்து கொண்டு நாம் இருக்கிறோம், அங்கே போகும் பொழுது நாம் என்ன நினைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நினைவுகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியது தத்துவங்கள் மிகவும் நிறைந்தது. இந்த ஒரு தத்துவம் தான் அந்த இருமுடிக்கட்டை சுமந்து செல்லும் பொழுது நம் மனம் முழுக்க எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அது தரக்கூடிய சக்தியை நமக்கு சொல்ல வார்த்தைகளே கிடையாது. ஆமாங்க, அந்த நெய் தேங்காய் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த தேங்காயின் மேல் பகுதியில் சிறிதாக ஓட்டை செய்து அதற்குள் நெய்யை ஊற்றுகிறார்கள். இப்ப தேங்காயினுடைய ஓட்டுப்பகுதி அப்படிங்கிறது நம்மளுடைய பூத உடல், அதாவது நம்முடைய சரீரம். நெய் ஊற்றுறாங்க இல்லையா, அந்த நெய் தான் அப்படிங்கிறது என்னன்னா உயிர். அப்ப என்ன பண்றோம், இதை எடுத்துட்டு போய் அங்கே கொடுத்து அந்த நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அந்த தேங்காயை சந்நிதியின் எதிரில் உள்ள தீயில் போட்டு எரித்து விடுகிறோம். இதை அப்படியே கொஞ்சம் தத்துவார்த்தமா என்ன பண்ணணும்னு பாருங்க. இந்த நெய்ன்னு என்ன பார்த்தோம், உயிர்னு சொன்னோமா, ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணோமா. இப்ப நம்ம என்ன பண்றோம், என்னுடைய உயிரை உன் பாதத்தில் ஒப்படைத்து விட்டேன். சரி, அடுத்தது தேங்காய் என்ன பண்ணோம், அந்த தீயில போட்டோமா. அப்ப அதே தான் இந்த தேங்காய்ங்கிறது வந்து என்ன சொன்ன, பூத உடல், நம்முடைய சரீரம். இந்த உடலை தீயில் சமர்ப்பித்து விட்டேன். இனிமே வரக்கூடியதான் ரொம்ப முக்கியமானது. இனிமேல் என் சுக துக்கங்களையும் வாழ்க்கையையும் நீ பார்த்துக்கொள் அப்படின்னு அந்த நினைப்பு மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கணும். அந்த எண்ணத்தோடு தான் நாம் வர வேண்டும். அப்ப இந்த விரதம் அப்படிங்கிறது கடுமையாக இருப்பதற்கு இதுதான் முக்கியமான காரணம். இந்த எண்ணம் வர வேண்டும் என்றால் நம்முடைய உடலில் அந்த ஆத்மா எவ்வளவு பவித்திரமானதாக இருக்க வேண்டும் இல்லையா? அதற்காகத்தான் இத்தனை கடுமையான விரதம். இந்த விரதத்தின் பிறகு நாம் செய்ய வேண்டியது இதுதான். இதைத்தான் நாம் செய்கிறோம். மகாபெரியவாச்சரம்.